ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு பிடித்த இந்த சூட்சுமமான தீபத்தை ஏற்றுங்கள், செல்வம் உங்கள் வீட்டில் நிறைந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த மகாலட்சுமிக்கு பிடித்த தீபம் என்ன, இதை எந்த நேரத்தில் ஏற்றணும், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நாம் எல்லோருமே நிறைய தீபங்கள் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வோம். ஆனால் சில சூட்சமமான தீபங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் உண்டு. மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த பொருட்கள் நிறைய இருக்கிறது. 108 பொருட்கள் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்குது. அப்படி நம்ம அந்த பொருட்களை வச்சு தான், அந்த பொருட்களில் ஒன்றை வச்சு தான் இந்த தீபங்கள் நம்ம ஏற்ற போகிறோம். நிஜமாகவே இந்த தீபத்திற்கு மிகப்பெரிய ஒரு சக்தியும் ஒரு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் தவறாமல் பூஜைகள் செய்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு எந்த பலனுமே இல்லை, இல்லை வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே இல்லை, நானும் தாங்க விளக்கு ஏற்றி வழிபாடுகள்லாம் செய்கிறேன், ஆனால் எங்களுக்கு ஒரு முன்னேற்றமே இல்லை, ஒரு வருமானம் அப்படிங்கிறது இல்லை, ஒரு சேமிப்பு அப்படிங்கிறது இல்லை, நிறைய செலவு தான், வரவுக்கு மேலே செலவாகிக்கிட்டு இருக்குது, கடனை திருப்பி செலுத்த முடியலை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருப்பவர்கள் அனைவருமே இந்த மகாலட்சுமிக்கு பிடித்த இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக ஒரு முன்னேற்ற நிலையை ஏற்படுத்தும். அப்படி என்ன தீபங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த தீபத்தை ஏற்றுறதற்கு பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். உங்கள் வீட்டில் மகாலட்சுமி படம் நம்முடைய அனைவர் வீடுகளிலுமே இருக்கிறது இல்லைங்களா? அந்த படத்தை நல்லா முழுவதுமாக சுத்தம் பண்ணிட்டு தாமரை பூக்கள் கிடைத்தால் வச்சுக்கோங்க. அது ரொம்ப விசேஷமானது, மகாலட்சுமிக்கு பிடித்ததும் கூட. இல்லை எங்களுக்கு அந்த பூக்கள் கிடைக்கலைன்னா உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்கிறதோ அந்த பூவை கொண்டு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. அலங்காரம் பண்ணிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றணும். அது என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதுளம் பழம் பூ. அந்த மாதுளம் செடியில் பார்த்தீங்கன்னா அந்த பூக்கள் இருக்கும். அந்த பூக்களை கொஞ்சமாக பறிச்சுட்டு வந்து 3, 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் பறிச்சுட்டு வந்து ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு வச்சுக்கோங்க. அதற்கு மேலே இந்த மாதுளம் பழம் பூக்களை வச்சுக்கோங்க. அதற்கு நடுவில் ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் விட்டு தீபம் ஏற்றிக்கோங்க.
நெய் விட்டு தாங்க ஏற்றணும். நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த தீபத்தை ஏற்றும் போது மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் மகாலட்சுமி பூஜைகள் செய்தாலும் சரி, இல்லை நான் சும்மா வழிபாடு மட்டும்தாங்க செய்கிறேன் அப்படின்னாலும் சரி, இந்த தீபத்தை ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மாதுளம்பழ தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நெய்வேத்தியமாக ஏதாவது இனிப்பு வகைகள் செய்து வச்சுக்கோங்க. சர்க்கரை பொங்கல், பாசிப்பருப்பு பாயசம் இதெல்லாம் வைப்பது மிக உகந்தது. இந்த இரண்டு பொருட்களுமே மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு நெய்வேத்தியம். ஆக உங்களால் முடிஞ்சால் இது வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு டம்ளர் பாலில் தேன் இல்லைன்னா நாட்டு சக்கரை கலந்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரின் சோஸ்திரங்கள், கனகதாரா சோஸ்திரம் இது மாதிரி ஏதாவது பாராயணம் பண்ணுங்க. பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்கள் பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த மாதிரி நம்ம மாதுளம் பழம் பூ ஏற்றி நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும் போது நிச்சயம் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரின் அருள் கிடைக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கும், தரித்திர நிலைகளை போக்கும். அவ்வளவு ஒரு அதிசக்தி வாய்ந்த தீபம் தான் இந்த தீபம். ஒவ்வொருவருமே நாம் செல்வந்தராகணும், நம்முடைய கடன் பிரச்சனைகள் தீரணும், வருமானம் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம வழிபாடுகள் பூஜைகள் அனைத்தையுமே செய்கிறோம். இப்படி சூட்சமமான தீபத்தை ஏற்றி மகாலட்சுமிக்கு பிடித்த இந்த தீபத்தை ஏற்றி நாம் வழிபாடு செய்யும் போது மகாலட்சுமி தாயாரின் பரிபூரண அருள் நம்மளுக்கு கிடைக்கும். அவளினுடைய அருள் நம்மளுக்கு கிடைச்சிட்டாலே நம்முடைய வீடுகளில் சுபிட்சம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான பொருட்களையும் பிடித்தமான தீபங்களை நம்ம ஏற்றி வச்சு வழிபாடு செய்யும் போது அவள் நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கைகளை சீக்கிரமாகவே நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் நம்மளுக்கு ஏற்படுத்தும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நம்ம பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தினமும் பூஜை செய்யாதவர்கள் கூட வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் கண்டிப்பாக பூஜை செய்வாங்க. எப்பவுமே நீங்கள் தினமும் காலை மாலை இருவேளையுமே தீபம் ஏற்றி நாம் வழிபாடு செய்யணும். தீபம் ஏற்றின வீடு விளக்கு ஏற்றின வீடு விளங்காமல் போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது அந்த தீப ஜோதியில தான் நம்மளுக்கு கடவுள் அருள் புரிவார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. வெள்ளிக்கிழமை நம்ம பல வகையான தீபங்கள் ஏற்றி வழிபாடுகள் செய்தாலும் இந்த மாதிரி மகாலட்சுமிக்கு பிடித்த மகாலட்சுமிக்கு உகந்த இந்த தீபத்தை நாம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது அவளினுடைய அருள் கடாட்சம் நம்மளுக்கு கிடைத்து விட்டால் நம்முடைய வீடுகளில் பெருமளவு செல்வம் பெருகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.